ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இறை இயேசுவில் பிரியமுள்ள என் பாசத்திற்குரிய இறை மக்களே, ரொம்ப அழகாக இன்றைக்கு நாம் திருவருகை காலத்தினுடைய இயேசுவின் பிறப்பு விழாவின் காலத்தை ஒட்டி நவநாளை நாம் தொடங்கியிருக்கின்றோம். எவ்வளவு அழகாக தொன்று தொட்டு பல ஆண்டுகளாக பல முறை இந்த வருடத்திற்கு ஒரு முறை வருகின்ற பொழுது தேவராஜன் வருவார் என்ற பாடலெல்லாம் பாடுகின்ற பொழுது இதெல்லாம் மனசுக்கு ஒரு வகையான ஒரு ஆறுதலை, ஒரு நம்பிக்கையை, ஒரு ஆற்றலை, ஒரு சக்தியை, ஒரு ஈர்ப்பை, நம்முடைய கத்தோலிக்க கிறிஸ்துவ விசுவாசத்தை எடுத்து சொல்வதுதான் இந்த பழைய பழமையான அழகான தமிழ்ச்சொல். ஆக இதெல்லாம் சேர்ந்து இயேசுவின் பிறப்பு விழாவை இன்னும் அர்த்தமுள்ள விதத்தில் உள்மன தயாரிப்பாக நாம் கொண்டாடி நம் பெருமான் இயேசு கிறிஸ்துவின் மீட்பின் வரலாற்றை எல்லாம் தியானித்து சிந்தித்து செயல்படுத்த மகிழ்ச்சியோடு இயேசுவின் பிறப்பின் விழாவை நாம் கொண்டாடி மற்றவர்களையும் கொண்டாட வைத்து இப்படியாக ஆண்டுடைய பிறப்பு விழாவின் அழகான இந்த நவநாட்களுடைய வாழ்த்துக்கள். கடவுள் உங்களை எல்லாம் ஆசீர்வதிக்கட்டும் அன்போடு வாழ்த்துகின்றேன். இன்றைய நாளுடைய சிந்தனையாக அது ஒரு தீவு, அந்த தீவில் ஒரு அருட்பணியாளர் ரொம்ப அழகாக பணி செய்து கொண்டிருக்கிறார். அந்த அருட்பணியாளரை பார்ப்பதற்கு ஒரு இளைஞன் வருகின்றார். அந்த இளைஞன் அந்த அருட்பணியாளர் மேல் அவ்வளவு அன்பு. காரணம் அவருடைய மறைப்பணி, அவருடைய சிறப்பான இறைப்பணியை கண்டு வருகின்ற பொழுது அந்த இளைஞன் ஒரு அழகான பரிசை தந்தைக்கு கொடுக்கிறார். தந்தை இடத்தில் சொல்லுகிறார், இந்த பரிசை வைத்துக் கொள்ளுங்கள் என்று. தந்தை இதை வாங்கி பார்க்கிறார். ரொம்ப அழகான சங்கு அது. அது சாதாரண சங்கல்ல, ரொம்ப அரிய வகை சங்கு. அவர் கேட்கிறார், இந்த அரிய வகை சங்கை எடுக்க நீ நீண்ட தூரம் கஷ்டப்பட்டு இருக்க வேண்டும் என்று. அப்போது இல்லை எஸ், நான் நீண்ட தூரம் கடலுக்குள்ளாக நான் சென்று ஏறக்குறைய பாதி நாள் ஆகிவிட்டது. இந்த அரிய வகை சங்கை உங்கள் மேல் வைத்திருந்த அன்பினால் கொண்டு வந்து கொடுப்பதற்காக. ஆக அன்புக்குரியவர்களை, கிறிஸ்து என்னும் மாபெரும் இயேசு நீண்ட தூரம் விண்ணகத்திலிருந்து மண்ணகத்திற்கு மரியா வழியாக பிறந்தார் என்ற அற்புதமான ஒரு வரலாற்றின் உண்மையை தான் இன்றைய நாளுடைய நற்செய்தியில் நாம் கேட்டோம். இன்றைய நாளுடைய நற்செய்தி ரொம்ப எனக்கு அழகான பிடித்த ஒரு பகுதி. நமக்கும் சரி, த ஜீனியாலஜி ஆஃப் ஜீசஸ். அதமோஸ்ட் நமக்கு நம்முடைய மூதாதையர் பட்டியல் எடுத்துக்கொண்டோம் என்றால், உதாரணத்துக்கு நான், என்னுடைய அப்பா, தாத்தா, அது வரைக்கும் தான் எனக்கு தெரியும். தாத்தாவுக்கு மேல் பாட்டம் பூட்டம், அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வரலாறு எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. ஆனால் பாருங்கள், how so beautifully the Bible is describing the genealogy of Jesus. Not a one generation, not a two generation, almost generation to the generation. Beautifully Saint Matthew is portraying in today's gospel. எவ்வளவு அழகாக இருக்கு இல்லையா இயேசுனுடைய வரலாற்றுண்மை, which means the Jesus is a historical figure.
Jesus, a man who born in the history and he sanctified the history. ஆண்டவர் இயேசு வரலாற்றில் பிறந்தார், வரலாற்றை புனிதமாக்கினார். அழகான உண்மை, ரொம்ப அழகான, ரொம்ப அழகான உண்மை தான் இன்றைக்கு சொல்லுகிறது. இன்றைக்கு நீங்கள் இதை வாசிக்கப்பட்ட இயேசுடைய மூதாதையர் பட்டியல் மத்தேயு நற்செய்தியிலிருந்து நாம் கேட்கிறோம். மத்தேயு எங்கிருந்து தொடங்குகிறார்? இயேசுடைய பட்டியலை ஆபிரகாமிலிருந்து தொடங்குகிறார். ஆனால் லூக்கா அவர் தன்னுடைய அழகான ஸ்டைலில் அவர் தன்னுடைய இயேசுடைய மூதாதையர் பட்டியலை ஆதாமிலிருந்து கொடுப்பார், ஆதாமிலிருந்து தொடங்குவார். ரொம்ப அழகான விஷயம் பாருங்கள். ஆக ஏனென்றால் மத்தேயு யாருக்கு எழுதிய நூல்? யூதர்களுக்கு எழுதியது. ஆக யூதர்களுக்கு ஆபிரகாமிலிருந்து தான் வரலாறு. ஆனால் லூக்கா, a man always concerned for the poor, a man always concerned for the needy, ஒரு ஆர்டினரி மேன் யார்? லூக்கா. அதனால சொல்லுகிறார் இயேசு என்பவர் ரொம்ப அழகான உண்மை. மத்தேயுக்கும் லூக்காவுக்கு என்ன மிகப்பெரிய வித்தியாசம் என்றால், மத்தேயு யூதர்களுக்கு எழுதுகிறார், லூக்கா எல்லாருக்கும் எழுதுகிறார். ரொம்ப அழகான உண்மை சொல்ல, இயேசு என்பவர் is a universal figure. Universal. ஆகையால் இயேசு என்பவர் யாரோ ஒருவருக்கு மட்டும் சொந்தமல்ல, ஏதோ யூதர்களுக்கு மட்டும் சொந்தமல்ல, இந்த உலகத்துள்ள எல்லோருக்கும் சொந்தம் என்றுதான் ஆதாமிலிருந்து தொடங்கி கொண்டு வருவார். ஆக அன்புக்குரியவர்களே, இயேசுடைய பிறப்பு விழா என்பது மாபெரும் வரலாற்று உண்மை. ஆக இயேசு ஆண்டவர் எல்லோருக்கும் பிறந்திருக்கின்றார். ஆகையால் அந்த ஒரு உண்மை எடுத்துச் சொல்வதுதான் ஆண்டவருடைய அற்புதமான மூதாதையர் பட்டியல். இரண்டாவது, இந்த வரலாற்று உண்மையை இயக்குபவர் யார்? Who is a director of the genealogy? Who is a director of today's gospel? Who is a director of the New Testament? Who is a director of the Old Testament? Who is nothing but the God himself. ஆக மீட்பின் வரலாற்றை இயக்குபவர் கடவுள்தான். ஆக கடவுள்தான் தந்தையாம் கடவுள் அழகான தலைமுறை தலைமுறையாய் வாழ்த்துக்கள் சொல்ல அற்புதமான இயேசுனுடைய இந்த வரலாற்று உண்மையை நாம் படிக்கணும். ஆக மீட்பின் வரலாற்றை இயக்குபவர் தந்தையாம் கடவுள் இயக்கிக் கொண்டே இருக்கிறார். அது ஒரு அழகான உண்மை இன்றைய நாளுடைய இயேசுடைய மூதாதையர் பட்டியல். அடுத்ததாக பார்த்தோம் என்றால் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளுடைய மூதாதையர் பட்டியல், அதாவது யூதர்களுடைய மூதாதையர் ஜீனியாலஜியில் பார்த்தோன்னா ஆண்கள் பெயர் தான் இருக்கும். ஆனால் லூக்கா அழகாக கொடுக்கின்ற போது அல்லது மூதாதையர் பட்டியல் ரொம்ப அழகாக சொருகப்படும். பெண்கள் பெயரும் சொருகியிருப்பார்கள். ஏன் பெண்கள் என்றால் ஏறக்குறைய 5 பெண்களுடைய பெயர்கள் ஆண்டவருடைய மூதாதையர் பட்டியல் இருக்கும். ஒன்று மரியாள், ராகாப்பு, தாமார், ரூத், பிறகு பெத்சாபா. இந்த 4 பேர் பிற இனத்தை சார்ந்த பெண்கள். அதில் ஒருவர் விலை மகளிர். ஆக பாருங்க, இயேசு ஆண்டவர் பிற இனத்துக்கும் கடவுள், பாவிகளுக்கு கூட வந்தார், பாவிகளுக்கு மீட்பின் வரலாற்றில் இடம் உண்டு என்றெல்லாம் சொல்லிக் கொடுப்பதுதான் மூதாதையருடைய அழகான இயேசுடைய இந்த பட்டியல். ஆக பாவிகளை மீட்க இயேசு வருகை தருகிறார். இவ்வளவு அழகாக இயேசுடைய மூதாதையர் பட்டியலை வாசிக்க கேட்ட நாம், இயேசு ஆண்டவர் எல்லாருக்கும் பொதுவானவர், பாவிகளாக நம்மளை மீட்க ஒவ்வொரு நாளும் பிறந்து கொண்டிருக்கிறார் என்ற சிந்தனையோடு பெருமையோடு இயேசுடைய பிறப்பின் பெருமகிழ்வை நாம் கொண்டாடுவோம். நாம் இயேசு ஆண்டவர் வரலாற்று பூர்வமான நாயகன், வரலாற்றை புனிதப்படுத்துகிறார். நாம் ஒவ்வொருடைய தலைமுறையை அவர் புனிதப்படுத்தி கொண்டே இருக்கின்ற சிந்தனையோடு இயேசுவின் பிறப்பு விழாவை கொண்டாட தயார் செய்வோம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.